வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க, சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இந்த ரெண்டு வீடில் வந்துங்க லெஃப்ட் சைடில் இருக்கிற வீடு வந்துங்க சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடு தான் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 1 சென்ட் இடத்துலைங்க கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. அவுட்டர் பாத்ரூமுங்க, போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, மாடிக்கு போகிற படின்னு இந்த 1 சென்ட் நிலத்துலேயே வந்துங்க அவ்வளோ அட்ராக்டிவாக டிசைனிங் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. ஹாலு பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் வந்துடுதுங்க ஹாலு. நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டு வைக்கிற மாதிரிங்க பக்காவாக இருக்குது. நல்லா 1 சென்ட் இடத்துல வந்துங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. எல்லா ப்ரொஃபஷனலுமே கொடுத்துருக்குறாங்க. இது வந்துங்க பெட்ரூமு 10க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது வித் அட்டாச்சோடய வந்துடுதுங்க. இந்த அட்டாச் பார்த்தீங்கன்னா 3க்கு 8ங்கிற அளவுலைங்க இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாமே 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. 70% வரைக்குமே பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, சிபில் ஸ்கோரை பொறுத்து. இந்த கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 6க்கு 6ங்கிற அளவுலைங்க நல்லா காம்பேக்டாக நல்லா ஸ்பேசியஸாகவே பண்ணியிருக்கிறாங்க. செல்ஃபுங்க கிரானைட்டு கொடுத்து டைல்ஸும் போட்டும் பண்ணிக்கிறாங்க. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த லோ பட்ஜெட்டில் வந்துங்க இந்த மாதிரி ஒரு வீடுங்க இது வரைக்கும் வந்துங்க பார்த்ததே இல்லை நான். கண்டிப்பாக வந்துங்க இதை விட லோவில் பண்ணவே முடியாது. அதுவும் சின்ன இடத்துலையே இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்பில் வந்துருங்க. 4க்கு 5ங்கிற அளவில் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடு. பிஎன் ரோட்டில் வாரணாசி பாளையங்க. வாரணாசி பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.